பட்டியலின மக்களுக்கு உரிய அடிப்படை வசதிகள் செய்து தராத காரணத்தால் 300க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் கருப்பு கொடி கட்டி தேர்தலை புறக்கணித்து போராட்டம். theni மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா பொட்டிபுரம் ஊராட்சி சி. புதுக்கோட்டை கிராமத்தை சேர்ந்த பட்டியலின மக்களுக்கு உரிய அடிப்படை வசதிகள் செய்து தராத காரணத்தால் கருப்பு கொடி கட்டி 300க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் தேர்தலை புறக்கணித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். டி. புதுக்கோட்டை கிராமத்தை சேர்ந்த பட்டியலின மக்கள் 570 ஓட்டு உள்ளது. இங்கு பட்டியலின மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியில் உரிய அடிப்படை வசதிகள் செய்து தராத காரணத்தால் 300க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் தேர்தலை புறக்கணித்து கருப்பு கொடி கட்டி போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக காலை 6 மணியிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்திய 15 நாட்களுக்குள் அடிப்படை வசதிகள் செய்து தருவதாக கூறியதன் காரணமாக மாலை 4 மணிக்கு மேல் 6 மணி வரையும் தங்களது ஓட்டுகளை பதிவு செய்தனர்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.
தேர்தலை புறக்கணிப்போம், வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு,
தேர்தலை புறக்கணிப்போம். வெட்கக்கேடு, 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 வெட்கக்கேடு.
மத்திய மாநில அரசுக்கு வெட்கக்கேடு,
மத்திய மாநில அரசுக்கு வெட்கக்கேடு.
மானக்கேடு, மானக்கேடு,
மானக்கேடு, மானக்கேடு.
மத்திய மாநில அரசுக்கு மானக்கேடு,
மத்திய மாநில அரசுக்கு மானக்கேடு.
புறக்கணிப்போம், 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 புறக்கணிப்போம்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்.